வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ இது ஒரு விரைவு பதிவுன்னு வச்சுக்கலாம். அதாவது WhatsApp அக்கௌண்ட்டையே திருடுறாங்க. WhatsApp நம்மளுடைய WhatsApp அக்கௌண்ட்டையே மற்றவங்க வந்து ஹைஜாக் பண்ணிட்டு போயிடுறாங்க. அது எப்படின்னு பார்த்தோன்னா, என்னுடைய உற்ற நண்பருக்கு ரீசெண்டாக ஆச்சுங்க. அதாவது அவருக்கு WhatsApp இருக்குது, அதில் சில பேர் நேம்ஸ் எல்லாம் சேவ் பண்ணி வச்சுருக்காரு, WhatsApp communication பண்ணியிருக்காரு. திடீர்னு ஒரு மெசேஜ் வருது அவருக்கு. அதாவது அந்த அவருடைய நேம் ஏதோ சேவ் பண்ணியிருக்கார் இல்லையா, கான்டாக்ட்ஸ், அதுலேருந்து ஒரு மெசேஜ் வருது. Hey, I wrongly sent a verification code to your account, please send it back to me அப்படின்னு வருது. இந்த நண்பர் வந்து அந்த கான்டாக்டில் இருக்கிற இவருடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். ஸோ இவர் பார்த்தாரு, சரி நம்ம நண்பர் தான் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எம்எஸ்ல ஒரு நார்மல், இந்த நார்மல் எஸ்எம்எஸ்ல ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வந்திருக்கு, சிக்ஸ் டிஜிட்டு. அதை வந்து இவர் காப்பி பேஸ்ட் பண்ணி WhatsAppல் போட்டு அனுப்பிச்சி விட்டார் அந்த ஆளுக்கு. அப்புறம் அந்த நம்பர்லேருந்து ஒரு மிஸ் கால் வந்திருக்கு. அப்புறம் திருப்பியும் ஏ wrongly sent verification code to you, please return send it back to me அப்படின்னு வந்து இவரும் அதையும் பார்த்து WhatsAppல் திருப்பி அனுப்பிச்சி விட்டார். அனுப்பிச்சி விட்ட உடனே அடுத்த செகண்டு இவருடைய WhatsApp account disappear ஆகிடுச்சு, காணோம். அதாவது அவங்க வந்து டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ஸோ இது எப்படி டேக் ஓவர் பண்ணுவாங்கனாக்க, இப்போது நீங்கள் வந்து இன்னொரு ஃபோனில் நீங்கள் WhatsApp உங்கள் டெலிஃபோன் நம்பரையே புது ஃபோன் வாங்குறீங்க, அதில் நீங்கள் WhatsApp download பண்ணணுன்னா அதில் வந்து என்டர் the phone நம்பர்னு கேட்கும். ஸோ நீங்கள் உங்களோட ஃபோன் நம்பரை என்டர் பண்ணுவீங்க. அப்புறம் அது என்ன பண்ணும், we have sent a verification code அப்படின்னு சொல்லும். ஸோ அதை என்டர் பண்ண சொல்லும். நீங்கள் அதை என்டர் பண்ணிங்கன்னா அந்த புது ஃபோனுக்கு WhatsApp போய்டும், பழைய ஃபோனில் WhatsApp இருக்காது, டிஸப்பியர் ஆகிடும். அந்த மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க அனுப்பிச்ச நம்பர் இருக்கு இல்லையா, அதையே கூட அவங்க ஹேக் பண்ணியிருக்காங்க. எந்த நம்பர்லேருந்து இவருக்கு மெசேஜ் வந்துச்சோ அந்த நம்பரையே அவங்க ஹேக் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த அந்த நபர் என்ன பண்ணியிருக்கணுன்னாக்கா, இப்போ நீங்களும் இது மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா நமக்கு பண்ண வேண்டிய டியூட்டி என்னென்னா, நம்ம இம்மிடியட்டாக நம்ம யார் யாருக்கெல்லாம் நம்ம கான்டாக்ட்ஸில் இருக்கோமோ, கான்டாக்ட்ஸ் ஃபோன் புக்கில் அவங்களுக்கெல்லாம் சொல்லிடணும். இம்மிடியட்டாக வேறு மெசேஜ் அனுப்பிச்சு, நார்மல் மெசேஜ்லேயோ இல்லை இமெயில்லையோ அனுப்பிச்சு, இந்த மாதிரி என்னுடைய WhatsApp வந்து ஹேக் ஆகிடுச்சு, ஸோ அதுலேருந்து ஏதாவது மெசேஜ் வந்தாக்கா இக்னோர் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த ஆள் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த என் நண்பருடைய WhatsAppை ஹேக் பண்ணார் இல்லையா, அதுலேருந்து அதே மாதிரி அந்த கான்டாக்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு. Hey, I wrongly sent a verification code, please forward it to me அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆனால் இந்த ஆள் வந்து நிறைய பேருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டார், இந்த மாதிரி என்னுடைய வாட்ஸ்அப் ஹேக் ஆகிடுச்சு, அதில் ஏதாவது மெசேஜ் வந்தால் இக்னோர் பண்ணிட்டுங்கன்னு. அதனால் அவங்க அலர்ட் ஆகிட்டாங்க. ஸோ அது மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது மெசேஜ் வந்துச்சுன்னா, உங்கள் ஃபோன் புக்லேருந்தே வந்ததுன்னா கூட don't ever forward it. ஏன்னா அது வந்து ஸ்கேம், அது அதனால் பண்ணாதீங்க. அது நிறையா அந்த மாதிரி ஸ்கேம்ஸ் நடக்குது. சரி, நம்ம யோசித்து பார்த்தோம் என்ன பெனிஃபிட் இவருக்கு அப்படின்னு. அதாவது நம்மளுடைய வாட்ஸ்அப் அவர் திருடிட்டாருனாக்க அவர் என்ன பண்ணலான்னா, நம்ம அனுப்புகிற மாதிரி ஏதாவது மெசேஜ் இருந்துச்சு, hey I urgently need two thousand dollars, can you send it to me அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இல்லை இதே மாதிரி மற்றவங்கள்ட்டையும் I wrongly sent a verification code அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரையும் ஹேக் பண்ண பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் வாட்ஸ்அப் திருப்பி வேணும்னா ஐநூறு டாலர் கொடுங்க, ஆயிரம் டாலர் கொடுங்க, I will release it back அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பண்ணவே கூடாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு முக்கியமான இன்னொரு விஷயம், எப்படி இவர் வந்து அதை டீல் பண்ணார் இந்த நண்பர். அவர் என்னென்னா கொஞ்சம் சாமர்த்தியமானவர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு கம்ப்ளைண்ட் கொடுக்க. ஆனால் அவங்க சொல்லிட்டாங்க, இது வந்து நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் கம்பெனி காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, வாட்ஸ்அப் கம்பெனிக்கு காண்டாக்ட் பண்ணியிருக்காரு. பட் ஏதோ ஒரு டெம்ப்ளேட் ரிப்ளை தான் வந்திருக்கு, ஸ்பெசிஃபிக்காக யாரும் ரிப்ளை பண்ணலை, டெம்ப்ளேட் ரிப்ளை வந்திருக்கு. அதுக்கப்புறம் இவர் இன்டெலிஜென்ட்டாக என்ன பண்ணாருன்னா, நெக்ஸ்ட் டே வந்து அந்த சர்வீஸ் ப்ரொவைடர் இருப்பாங்க, அதாவது இந்த ஜியோன்னு சொல்கிறோம், இல்லை ஏர்டெல், ஏர்செல் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த சிங்கப்பூரில் அந்த மாதிரி இருக்குது, சிங்டெல், ஸ்டார் ஹப், எம் ஒன்னு, அந்த மாதிரி சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட போய் இந்த மாதிரி வாட்ஸ்அப் ஹேக் ஆகிடுச்சு, எனக்கு வேறு சிம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதாவது வேறு நம்பர் இல்லை, வேறு சிம்மு அதே நம்பர், அந்த ஐஎம்இஐ கோடுன்னு ஒன்று இருக்கும், அது வந்து மாறுபடும். வேறு சிம் வாங்கினீங்கன்னா அந்த ஐஎம்இஐ கோடு மாறுபடும். ஸோ அதை வாங்கி அவர் போட்டார். அடுத்த நாள் போட்டோடனே என்னாச்சுன்னா, அந்த ஆளுக்கு வே வாட்ஸ்அப் வந்து டீஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த நம்பர் வந்து உங்கள்கிட்ட தானே இருக்குது, அதனால் ஐஎம்இஐ கோடு வேறு மாறிடுச்சு. அது வந்து இந்த ஐஎம்இஐ கோடுக்கு தான் அது சேரும். அதனால் அவருக்கு வந்து அது டீஆக்டிவேட் ஆயிடுச்சு. அப்புறம் இவர் வந்து திருப்பியும் அதை வாட்ஸ்அப் டவுன்லோட் பண்ணி என்டர் your phone நம்பர்னு கேட்டு இவருடைய ஓன் ஃபோன் நம்பரையும் என்டர் பண்ணியிருக்காரு. பண்ணிவிட்டு இவருக்கு வந்து திருப்பி கிடச்சிடுது வாட்ஸ்அப்பை. அங்கே அந்த திருடின ஆளுக்கு வாட்ஸ்அப் போயிடுச்சு. ஸோ அதனால் இது கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இது மாதிரி நிறையா மோசடிகள் நடக்குது, புது புது மோசடிகள் நடக்கிறது. இன்னும் ரெண்டு மூணு இருக்குது, அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.